காஞ்சி பெரியவர் பரிகாரம். பாரத நாட்டிலுள்ள மிக பழமையான ஆன்மீக புண்ணிய தலங்களில் ஒன்றாக காஞ்சி மாநகரம் திகழ்கிறது. அந்த காஞ்சி மாநகரத்தில் எண்ணற்ற யோகிகளும் மகான்களும் வாழ்ந்து மக்களின் துயர்களை தீர்த்து வந்துள்ளனர். அத்தகைய மகான்களில் ஒருவர்தான் நூற்றாண்டுகள் வாழ்ந்து வரும் காஞ்சி சங்கர மடத்தின் பீடாதிபதியுமாகவும் இருந்த நம்முடைய காஞ்சி மகா பெரியவர் என அன்போடு அழைக்கின்றனர். அந்த காஞ்சி மகா பெரியவர் பக்தர்களின் பொருளாதார கஷ்டங்கள் தீர கூறியுள்ள ஒரு எளிய பரிகாரம் பற்றி இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். வாங்க ஆடியோக்குள்ள போகலாம். தனது பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் நிலையை கூறி அதற்கான பரிகாரத்தை வேண்டிய பக்தருக்கு காஞ்சி மகா பெரியவர் நாம் அன்றாட சமையலில் பயன்படுத்தும் ஏலக்காய் எனும் அற்புத மூலிகை பொருளின் தெய்வீக தன்மையை குறித்தும் அதற்கு இருக்கின்ற பணத்தை ஈர்க்கும் தன்மை பற்றியும் எடுத்து கூறி பின்வரும் பரிகாரத்தை அந்த பக்தருக்கு கூறியுள்ளார். தங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார சிக்கல்கள் தீர வேண்டும் என நினைப்பவர்கள் எந்த ஒரு மாதத்தில் வருகின்ற ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி தினத்தன்று இந்த பரிகாரத்தை தொடங்க வேண்டும். இப்பரிகாரத்திற்கு 3 ஏலக்காய்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கின்ற சாமி படத்திற்கு முன்பாக அந்த 3 ஏலக்காய்களையும் வைத்து சுவாமிக்கு விளக்கேற்ற வேண்டும். அதன் பிறகு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பின்பு சுவாமி படம் முன்பு இருக்கின்ற அந்த 3 ஏலக்காய்களையும் எடுத்து உங்களது வலது உள்ளங்கையில் வைத்து கைகளை மூடிக்கொண்டு உங்களின் மனதில் எனக்கு அதிக அளவில் பணம் வந்து சேருகிறது, எனக்கு இருக்கின்ற பண கஷ்டங்கள் தீருகிறது, வருகின்ற அந்த அளவில்லா பணத்தை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ்வேன் என திடமான நம்பிக்கையுடன் மனதிற்குள்ளாக சொல்ல வேண்டும். இதன் பிறகு கைகளில் இருக்கின்ற அந்த 3 ஏலக்காய்களையும் ஒரு டப்பாவில் போட்டு மூடி வைத்துவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 11 நாட்கள் செய்ய வேண்டும். இடையில் இந்த பரிகாரத்தை செய்ய முடியாமல் போனால் அந்த நாட்களை கணக்கில் கொள்ளாமல் மீண்டும் புதிதாக தொடங்கி தொடர்ந்து 11 நாட்கள் செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு 3 ஏலக்காய்கள் என்றால் 11 நாட்களுக்கு 33 ஏலக்காய்கள் அந்த டப்பாவில் சேர்ந்துவிடும். 11 நாள் கழித்து இந்த 33 ஏலக்காய்களையும் எடுத்து ஒரு சுத்தமான துணியில் போட்டு முடிச்சாக கட்டி அலமாரியில் பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். 3 மாதத்திற்கு பிறகு இந்த ஏலக்காய் முடிச்சை ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் போட்டுவிட வேண்டும். இதன் பிறகு மீண்டும் 11 நாட்கள் தொடர்ச்சியாக மேற்சொன்ன முறையில் பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்பட்டுகிற பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்ந்து பணவரவு அதிகரிக்கும் என காஞ்சி பெரியவர் அனைவருக்கும் பயன்படும் விதமாக இந்த பரிகாரத்தை கூறி அருளினார். Thank you friends, thanks for hearing this audio. இந்த ஆடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு முக்கியமான பதிவில் பார்க்கலாம்.